எல்லாருக்கும் வணக்கம். இந்த இடம் சேல்ஸ்க்கு வந்திருக்கு. இது வந்து மொத்தம் நாலு நாலு ஏக்கர் இருபத்தஞ்சி சென்டு நாலு ஏக்கர் இருபத்தஞ்சி சென்டு பிஞ்சக்காடு தான். இது எங்கே இருக்குன்னா சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் பக்கத்தில் நெடுமரம் நெடுமரம் ஊரை ஒட்டியே தான் இருக்குது. இந்த பார்த்தா தெரியும் உங்களுக்கு வீடு. அதே மாதிரி அந்த ரோடு மெயின் ரோடுலேருந்து ஒரு ஒரு இரநூத்தம்பது அடி இந்த இருக்கு பாருங்கள் பாதை. இந்த ரோடும் கிடைக்கும். அடுத்து அங்கிட்டு பக்கத்தில் ஒன்று கொஞ்சம் இன்னும் பெரிய பாதையாகவும் இருக்குது. அந்த ரோடும் இந்த இடத்துக்கு பாதை இருக்குது. டைரெக்டாக ஓனர்கிட்டே பேசலாம். டாக்குமெண்ட் எல்லாமே கரண்டில் வச்சுருக்காங்க. இடம் வந்து இந்த வழி இந்த சைடும் போகுது அப்படியே. இது வந்து நெடுமரம் பக்கத்தில் கேஸ் கம்பெனி இருக்குது. அதுக்கு பேக் சைடு தான் இந்த இடம் அமைஞ்சிருக்கு. டாக்குமெண்ட் எல்லாமே கரண்டில் வச்சுருக்காங்க. டைரெக்டாக ஓனர்கிட்டே பேசலாம். பாருங்கள், நல்லா அருமையான இடம் இது. பிஞ்சக்காடு தான். இதோட ரேட் என்ன சொல்கிறாங்கன்னா ஒரு சென்டு வந்து முப்பத்தஞ்சாயிரம் சொல்கிறாங்க. பேசிக்கலாம், டைரெக்டாக ஓனர்கிட்டே பேசலாம். என் சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாம பெல் பண்ண ஆன் பண்ணுங்கள். நல்லா நல்லா இருக்குது இடம், அருமையாக இருக்குது. பியூர் செம்மண் பூமி, சரளை கலந்தது. லேவுட் போட்டோம்னா அருமையான இடம் இது. லேவுட்டுக்கு அருமையான இடம்.